எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி ooty போக போகிறோம். எந்த வழியாக போக போகிறோம்னா, கல்லெட்டி வழியாக போக போகிறோமா இல்லை வந்துட்டு கூடலூர் வழியாக போக போகிறோமான்னு எனக்கு தெரியல. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு வந்துட்டு கல்லெட்டி வழியாக போகணும்னு ஆசை. ரொம்ப நாள் ஆச்சு அந்த நான் ரூட்டில் ட்ரைவ் பண்ணி. ஸோ எனக்கு அதில் போகணும்னு ஆசை. பட் எந்த வழியாக விட போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரில. ராமாபுரத்துலேருந்து bandipur போகிறத நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக கட்டமாக காட்டிட்டு பந்திப்பூர்லேருந்து நம்ம masinagudi போகிற வரைக்கும் வந்து ரூட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம அதை டீட்டெயிலாக காட்டலாம். அவ்வளோ வாவ் மூமெண்ட் நிறைய இருக்குது. அந்த ரூட்லாம் வந்து லேண்ட்ஸ்கேப்பில் பயங்கரமாக இருக்குது. ஸோ நம்ம அதை முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணி அது கண்டென்ட்டாக இன்றைக்கி காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து பயங்கரமாக இருக்க போது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதுக்காகவே தீபாவளிக்கு ஸ்பெஷல் வீடியோவாக நான் இந்த வீடியோ போட போகிறேன். ஆக்சுவலாக தீபாவளிக்கு நான் வேறு வீடியோ ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோனால எனக்கு அதுதான் போகணும் ஆசை. சரி நம்ம கண்டினியூவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டுக்காக இந்த வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சூப்பராக போகலாம். அதோட கிளிப்பை வந்து நான் கடைசியாக காட்டுறேன். சரி, இந்த வீடியோவில் என்ன நடந்திருக்கு, என்ன பண்ண போகிறோம், நம்மளை கல்லெட்டி வழியே விட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் Dharma. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திருப்பூர்லேருந்து நம்ம வந்து ooty போகிறோம் ஓகேங்களா. அதில் வந்து ரெண்டாவது vlog இப்போ எங்கே இருக்குன்னா நம்ம ராமாபுரம் இருக்கோம். ராமாபுரத்துலேருந்து நம்ம ooty போயிட்டுருக்கோம். ஸோ அது என்ன வழி எப்படி போகிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொள்ளேகால், சாமராஜ் நகர், அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே முதுமலை, முதுமலையிலிருந்து masinagudi, மசனக்குடிலேருந்து கல்லேட்டி போய் கல்லேட்டியிலேருந்து அப்படியே நம்ம ooty போகிறோம். இதுதான் இப்போ இந்த vlog-ஓட Route. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக தான் போகிறேன், எந்த பிளானும் இல்லை. எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படியே ஹைவேல வந்து சரிட்டு உள்ள ஒரு ஊர் போகுது. சரி ஏதாவது ஹோட்டல் இருந்தால் அப்படி சாப்பிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நான் இப்போ உள்ள ஊருக்குள்ளே போகிறேன்.
124 கிலோமீட்டருக்கு ooty க்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 160 அடித்தேன், 170 அடித்தேன், 30 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து நவுத்திட்டு வந்தாச்சு. 35 கிலோமீட்டர் பக்கமாக கிராஸ் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் பயங்கரமாக பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் எடுக்கவே இல்லை. சுவிட்சு பிரேக்கெலாம் எடுக்கல. சரி கொஞ்ச நேரம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சு பிரேக் எடுத்துகிட்டு, ஆனால் சரியான ரோடு இது. ஆக்சுவலாக இது என்ன ரோடுனா கோழிக்கோடு, கேரளா போகிற ரோடு. இதுவே போனோமா அப்படியே கோழிக்கோடு போயிடலாமாம்மா. ஸோ நான் எப்படி விளாக் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா ஹெல்மெட்லேயே எப்படி விளாக் பண்ணிட்டுருக்கேன். ஓகே,
இந்த பஸ்ஸை ரொம்ப நேரமாக நாங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஓவர்டேக்கே பண்ண மாட்டோம், பார்த்தீங்களா? நானும் ஓவர்டேக் பண்ணு பண்ணுன்னு பார்க்குறேன், பண்ணவே முடியல. எனக்கு அவ்வளோ தைரியம் இல்லைங்க போய் டக்குன்னு ஓவர்டேக் பண்ணுறதுக்கு. பொறுமையாக போகிறேன். ஏ ரோடு சூப்பராக இருக்குப்பா. வியூவை பாருங்க. பாருங்க எவ்வளோ மரம்னு, ஆலமரமா அரச மரம். ஆனால் காலையில் ரைட் பண்ணி ஜாலியாக இருந்து திரும்ப மூட் அவுட் ஆகி திரும்ப ஜாலியாக இருக்குது பார்த்தியா ஒரே நாளில். இப்போ வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு வச்சுக்கோவே, அது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த பிரச்சனை மண்டையில் ஓடிட்டே இருக்கும். ஆனால் இப்போ நம்ம ரைட் பண்ணுறதுனால அந்த லேண்ட்ஸ்கேப் மாற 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 அது மனசு ஆட்டோமேட்டிக்காக மாறுது. சே, காட் is கிரேட்டுங்க. பாருங்க எப்படி பாருங்க மனிதனோட உடம்பை வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ரோக்ராமிங் பேர் மனிதனோட மூளை எப்படி இருக்குன்னு, மூளையாகட்டும் மனசாகட்டும். எனக்கு காலையில் அவ்வளோ ஃபீலிங்கு. ஒரு பிளாக் பண்ணிட்டு வரோம், மெமரி கார்டு வந்து கரப்ட் ஆயிருச்சு. அந்த கரப்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி மைண்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ஏன்டா இன்னும் எவ்வளோ ஜாலியாக பேசிட்டு வந்தோம், சூப்பரான ஒரு கண்டென்ட்டு பேசி முடிச்சு அதை எடுத்து போது இன்னும் இதாகணும்னு சொல்லிட்டு போகும்போது ஃபார்மேட்டு கார்டு அப்போ ஒரு ஃபீலிங் அதை வந்து மறந்தே போச்சு எனக்கு. இப்போ ஒரு ஃபார்மேட் ஆனதே ஞாபகமே இல்லை சுத்தமாக. அதை மறந்து இப்போ நினச்சி பார்க்கும்போது மட்டும்தான் ஓ காலைல ஃபார்மேட் ஆச்சுல அப்படின்னு அந்த வார்த்தை, ஓ ஓ ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஃபீல் ஆகுது வழியே. பட் அது அடிக்கடி வரவே இல்லை. அதே வீட்டில் இருந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், ஏதோ பிரச்சனை தான் அந்த பிரச்சனை மண்டையில் ஓடிட்டே இருக்கு. ஏன்னா அதை பற்றி நம்ம எதுவுமே யோசிக்க மாட்டோம். ஆனால் இங்கே நிறைய விஷயம் யோசிக்கிறனால அது அப்படியே மறந்துடுது. பட் ஆனால் மறந்துருச்சு. இப்போ நினைக்கும் போது அது மேலே கோவம் வரல, டென்ஷன் ஆகலை, ஓகேவா, ஜாலியாக இருக்கு. ஓகே விடு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வருது. அதுக்கு தாங்க ரைட் பண்ணுறாங்க போல எல்லாருமே. எப்படியும் ஒரு 3000 ரூபா 4000 செலவாகும். பட் செலவு பெருசாக தெரியல, ஆனால் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு எனக்கு. எதை பற்றி யோசிக்காம அப்படியே ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கேன். ஓகே, இப்போ இந்த லேண்ட்ஸ்கேப் இருக்கும் அப்படியே சூப்பராக இருக்கு.
எனக்கு வந்துட்டு திடீர்னு இப்போ ஒரு விஷயம் தோணுச்சுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஹாபியாக வந்துட்டு நம்ம ஒரு பேஷனேட்டாக ஒரு யூடியூப்பில் vlog பண்ணணும் அப்படின்னு ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஆனால் பழைய சேனல் தான், பட் நீங்கள் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் பாருங்களேன் எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு. ஏன்னா நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தால் அது பெருசாக தெரியாது. இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அவ்வளோ பிரச்சனை. காலையில் இந்த கார்டு ஃபார்மேட்டு, அதுக்கப்புறம் மைக்கு ஒர்க் ஆகலை. சின்ன ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை ரன் பண்ண, அது காசு கொடுக்குது கொடுக்கல, வியூஸ் போகுது போல ரெண்டாவது விஷயம். ஸோ அதுக்குன்னு ஒரு உழைப்பு போட்டு பண்ணும்போதே வந்துட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வருதுன்னா அப்போ லைஃபு பாருங்க, லைஃப் எவ்வளோ பெரிய ஜேர்னி. அப்போ அதில் வந்து அப்பப்பப்போ ஒரு சில பிரச்சனை வரும்போது இப்போ எப்படி கேஷுவல் எடுத்துக்கிறோம், அதே மாதிரி அதையும் கேஷுவலாக தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும்னு நான் இப்போ எனக்கு தோணுது. அதுவே லைஃப்ன்னும் போது பிரச்சனை வரதானே செய்யும், அதை தாண்டி தானே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு தோணுச்சு எனக்கு. எதை வந்தாலும் எதிர்கொள்வோம், அவ்வளோதான். ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்க, பந்திப்பூருக்குள்ளே வந்தாச்சு. வந்துருங்க. இதோட வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா bandipur வந்துட்டு நான் 3வது டைமும் 4வது டைமும் வரேன். மான் ஓடுது பாருங்க, பாருங்களா. சரி, எப்படி தான் ஓடுச்சு மானு? இவ்வளோ பெரிய மான் தெரியுமா? அது பெரிய மானுங்க, அழகாக துள்ளி துள்ளி குதிச்சு ஓடியா இருந்துச்சு. ஐயோ செட். அப்போ தான் கேமரா கட் பண்ணேன். அது போயிட்டு அழகாக நின்று அப்படியே பார்க்குது, அழகாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு, செம்ம க்யூட்டு. இந்த மானு தான் கண்ணுக்குள்ள நிற்கிது. பாருங்க, அவ்வளோ மான் இருக்கு. எவ்வளோ மான் தெரியுமா இருந்துச்சு. யூட்டன் போடலாமா போடக்கூடாதான்னு தெரியல, இல்லைன்னா போய் பார்த்துருக்கலாம். காணோம், அங்கே இருக்கு பாருங்க.
அவ்வளோதாங்க. மான் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரில, போகணும் தெரியும். இங்கே தான் நின்றுட்டு பாருங்க, எல்லாம் படுத்துக்குச்சு, எல்லாம் டயர்டாகி படுத்துக்குச்சு. 270 kilometre completed. மணி 3:15. என்னை மட்டும் அப்படியே கொஞ்சம் கல்லெட்டி வழியாக விட்டிங்கன்னா நான் மேலே போயிடுவேன் ஊட்டிக்கு. இல்லைன்னா 30 கிலோமீட்டர் சுற்றுற மாதிரி வச்சிடாதீங்கோ. யானை இருக்குது இங்கே, யானை இருக்குது இங்கே. எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது இங்கே எங்கேயோ யானை இருக்குது. இங்கெல்லாம் வீடு கட்டுற அப்படி இருக்கும். இமேஜின் பண்ணி பாருங்கள். இங்கெல்லாம் வந்துட்டு லேண்டு கொடுத்து அப்படியே ஆளுக்கு ஒரு வீடு கட்டி அப்படியே அது அனிமல் கூட நாமளும் வாழ்ந்து எப்படி இருக்கும். சரி, புலி சிங்கத்தெல்லாம் அவங்க யானை அதெல்லாம் கொண்டு வந்துட்டு மான் கூட மட்டும் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்க எவ்வளோ மான், அங்கே பாருங்க எவ்வளோ மான் நிற்கிதுன்னு தெரியுதா? தெரிஞ்சு எப்படி இருக்கும், 50 மான் இருக்குங்க உள்ள. இங்கே பாருங்க, இங்கே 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 நிற்கிது, இங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது. புலி ஃபோட்டோ தான் போட்டிருக்கீங்க, புலி ஃபோட்டோவை புலியை காட்ட மாட்டேங்கிறீங்க. யாருக்கு அதுக்கு பேர் புலின்னு வச்சுருப்பாங்க? இந்த ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ச்சே, அது லாங்லேருந்து போகும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்குள்ளே நான் வந்துட்டேன். இங்கே பாருங்க மான் பாருங்க, கிட்டேயே பாருங்க, அவ்வளோ மான் படுத்துட்டு இருக்கு. ஆனால் இங்கே சிறுத்தையும் படுத்துட்டு இருக்கு மாமா. bandipur வந்தீங்கன்னா நம்ம ஜாலியாக மானை பார்த்துருப்போம். அங்கே பாருங்க அந்த ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ரோடு பாருங்க இவ்வளோ லென்த்தாக லாங்காக பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. யானையோட சாணம் சூப்பராக இருக்குல்ல. அதெல்லாம் ரோடு பாருங்க எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்கன்னு. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு, அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு கிளைமேட். வா, ஐயோ சூப்பராக இருக்குங்க அந்த ஏரியா. பாருங்க மான்குட்டி, துள்ளி மான் குட்டியே துள்ளி மான் குட்டின்னு பாட்டு.
இந்த ஏரியா பாருங்க, ஐயோ பொறுமையாக இருந்துருக்கலாமோ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. வா, ஏதோ ஃபாரின்ல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க உண்மையாகவே. அவ்வளோ அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அந்த அளவு அந்த சைடு கூட அப்படி இல்லை, தமிழ்நாட்டு சைடு சூப்பராக இருக்குது. மக்களே பார்த்தீங்கன்னா வெளியே வந்தாச்சு. வந்துட்டு லெஃப்ட் எடுத்தால் அந்த ஏதோ ரோடு போகுது ஊட்டிக்கு. ஸோ ooty போகிற ரோட்டுக்கு நம்ம வந்தாச்சு.
இங்கே தாங்க இந்த இடத்துல முன்னாடி போகிற வண்டியை வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு இங்கே போகக்கூடாது, உங்களை இங்கே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்துட்டு கூடலூர் வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்குலாம் வந்துட்டு அந்த இடத்துல பக்கு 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 பக்குன்னு ஒரு மாதிரி இருக்குது. ஐயோ என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டு திரும்பி அனுப்பிச்சி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கரெக்டாக போகிறேன். நான் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கான்டாக்ட் பண்ணவே இல்லை, ஹை கான்டாக்ட் பண்ணவே இல்லை. நான் அப்படியே நேராக போயிட்டேன். பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் அவர் பார்த்துருப்பாரு. பட் நான் அப்படியே நான் உள்ளே பூந்துட்டு அப்படியே போயிட்டேன். கடைசியாக பார்த்தா அவங்க வந்து அதான் சொல்லியிருக்காங்க, காரை வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. சொல்லிட்டு நான் இந்த வழியிலே போயிட்டேங்க. ஆனால் வந்துட்டு இந்த ரோடு வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். இந்த ரோடெலாம் வாய்ப்பே இல்லைங்க. bandipur எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி பந்திப்பூர்லேருந்து தாண்டிட்டு masinagudi வழியாக போகிற வழி இருக்குது. சின்ன ரோடு தான், பட் வந்துட்டு வேறு லெவலுங்க. அதெல்லாம் வந்துட்டு இன்னொரு டைம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. பயங்கரமான ஒரு வீடியோங்க, பயங்கரமான வீடியோ. நீங்கள் வீடியோ பாருங்கள்.
இப்போ ரோடு பாருங்க, அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்படின்னு பார்த்தா masinagudi வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நேராக ooty. இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் மறக்க மாட்டேங்க. இதுவாது ஆமாம், இதான் நினைக்கிறேன் போலீஸ் ஸ்டேஷன். எங்கேயோ ஒன்று. ஐயோ, மசனக்குடிலாம் மறக்கக்கூடிய இடமாங்க. ஏய், கல்லேட்டு வழியா மேலே போக போகிறோம். Super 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 super. பாருங்க லேக், சின்ன லேக் மாதிரி ஒரு இடம். இந்த ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், ஓ மலை தொடர் எப்படி இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து செம்ம ரைடு, சான்ஸே இல்லை. நினைச்சது எல்லாமே நடந்துச்சு. ஆஃப்டர் ஃபார்மேட்டுக்கு அப்புறம், கார்டு ஃபார்மேட் அடிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே நினைக்கிறதெல்லாம் நடக்குது. இங்க பாருங்க, இப்போ வந்துட்டு முதுமலை இது வழியா போயிட்டு இருக்கோம், கல்லட்டி வழியா மேலே போயிட்டு இருக்கோம் நம்ம. ஓ, செம happy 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 happy. ஆமாங்க, இது வந்து ரெண்டாவது வீடியோ. யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கும் அந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இந்த ரூட்டில் வந்துட்டு நான் 12 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வரேன். 2012 வந்தேன் ஒரு டைமு. அதுக்கப்புறம் அகைன் 2-3 டைம் ட்ரை பண்ணேன், விட மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ஏன்னா அப்போல்லாம் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ வந்து பைக்கில் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பைக்கில் மீன்ஸ் வந்து டிரைவிங்கில் 23 கிலோமீட்டர் இருக்குங்க. ஆனால் ஸ்பீடு பிரேக் தான், ஏகப்பட்ட ஸ்பீடு பிரேக் போட்டு வச்சுருக்காங்க.
பாருங்க முன்னாடி இங்கே இருக்குதுங்க ஒன்று. ஓடுது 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 ஓடுது. மானுக்கு தாடி பாரு, தாடி இல்லையா? வாவ், அங்கே பாருங்க, இந்த ரோடு தாங்க. போடா, வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சுங்க. பே பண்ணியிருக்கேன்.
காட்டுங்க காட்டுங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் சார்.
5 மினிட்ஸ் ஆகும்.
உட்காந்துருக்கீங்களா? நான் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகே.
அப்படியே பாருங்கள், நீங்களும் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ஒரு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் பைக்கில் முடிஞ்சால் பைக்கில் வந்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. போக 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 நேச்சர் வந்து பயங்கரமாக தான் இருக்கும். ஸோ வேறு லெவல். வீடியோ எண்டிங் வந்தாச்சு, சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு கிளிப்பு போடுவோம் பாருங்கள். இது வந்து அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வரும். பயங்கரமான இடம், பயங்கரமான ஸ்பாட்டு. ooty யில் அப்படி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பார்க்கணுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. டாப் நாச்சுங்க, சூப்பரான இடம். எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி தீபாவளி. பார்த்து பட்டாசு வெடிங்க, சேஃபாக இருங்க. Bye, take care. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.